இன்றைக்கி வைச்சுவோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். வைச்சு பாருங்கள், கீழே வந்து எப்படி மூக்கு புண்ணாக்கி வச்சுருக்கிறேன்னு பாருங்களேன். பாருங்கள், இந்த இடம் படிக்கட்டில் விழுந்துட்டா. விழுந்து எப்படி வீங்கி இருக்குது பாருங்கதா. இப்போ தான் வீக்கம் கம்மியாயிடுச்சு. மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் வீக்கம் கொஞ்சம் கம்மியாச்சு. காக்கா திங்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறா. சீடி படிக்கட்டில் கீழே விளையாடிட்டு இருந்துக்கிறா. அவங்க பாட்டிக்கிட்டு தான் விளையாடிட்டு இருந்தா காலைல நான் வேலை செய்யும் போது. கீழே விழுந்து மூக்கில் எவ்வளோ பெரிய காயம். ஏன்னா ஒரு வேலை செய்ய விடல. காலையிலேருந்து நான் இனி ஒரு வேலையும் செய்யலை. ஆமாம், மொத்தத்துக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. எதுவும் சொல்லக்கூடாது. ஆ, ஹாய் சொல்லிடு. துபாய் மாமா பார்ப்பாரு, எல்லாரும் பார்ப்பாங்க. ஹாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லு. வாய்த்தோன்னு சொல்லு, வாய்த்தோன்னு சொல்லு. ஹாய் சொல்லு. பிளைன் கிஸ். பால்வாடியில் கொண்டு போய் விடணும். குளிர் தொட்டி தான் இத்தனை நாள் பால்வாடியில் கொண்டு போய் விடாமல் இருந்தேன். இனிமேல் கொண்டு போய் இவ்வளோ பால்வாடியில் விடலான்ட்டு இருக்கிறேன். அப்புறம் பால்வாடியில் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இங்கே வந்து பால்வாடி நம்ம ஊர் மாதிரியெல்லாம் இல்லை. சிம்பிளாக வந்து வீட்லேயே வச்சு எடுப்பாங்க. காது கேட்குதா என்னன்னு தெரியல. பால்வாடி வந்து சிம்பிளாக வீட்லேயே வச்சு எடுப்பாங்க. அது என்ஜிஓக்காரங்களும் எடுப்பாங்க. முதல்ல வந்து கொஞ்சம் அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் கொஞ்சமாக எடுக்கிறாங்க. இந்த லாக்டவுன் தொட்டி வந்த தொட்டி லாக்டவுன் ஆச்சுல்ல, அதனால் அந்த என்ஜிஓலாம் மூடிட்டாங்க. நம்ம வீடு அப்படி தான் மூடிட்டாங்க. இல்லைனாக்கா அந்த மாதிரி இருந்தால் கூட நிறையா குழந்தைங்களுக்கு விளையாட்டு சாமானம் எல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதனாலேயே குழந்தைங்க நிறைய பேர் விரும்பி போவாங்க. இப்போ வந்து பால்வாடி சரியாக ஓப்பன் ஆகலையா, அதனால் இவளை கொண்டு போய் விடுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. 2-3 பால்வாடி தான் இருக்குது. குழந்தை வேறையா போய் இருக்கவும் மாட்டேங்கிறா. கொஞ்ச நேரம் இருக்கிறா, அப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்றா. அதனாலேயே இவளை கொண்டு போய் விடுறதுக்கு பயமாக இருக்குது. பாருங்கள் எப்படி காயன். மருந்து வாங்கிட்டு வந்தேன். இல்லை ஒரு க்ரீம் மாதிரி கொடுத்தாங்க தடவுறதுக்கு. இப்போ தடவி விட்டேன். இதெல்லாமே அப்படியே வீங்கிச்சு. பாவம், வலி எப்படி தான் தாங்குறாலோ தெரியல. அங்கே கீழே விழுந்தமே கொண்டாந்து வாடகை வீட்டில் இருக்கிறவ தான் கொண்டாந்து கொடுத்தா. உடனே க்ரீம் இருந்தது வீட்டில், அதை எடுத்து அப்ளை பண்ண பாருங்கள் எப்படி வீங்கிருச்சுன்ட்டு. இந்தா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கிற நீ. சேட்டை, சரியான சேட்டை. வாள் வாள் தானே. இப்போ ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு லிக்விடு மாதிரி இவ்வளோ பெருசாக ஒரு பாட்டில் கொடுத்தாங்க. அதுதான் குடிக்க வச்சுட்டு இருக்கிறேன். இன்ன வரைக்கும் என்னை விடவே இல்லை. இன்ன வரைக்கும் இவ்வளோ தூக்கி மடியிலேயே வச்சுக்கிட்டு இருந்தேன். வீட்டு வேலைங்களும் செய்ய விடல. இப்போ தான் மேடம் கொஞ்சம் விட்டுருக்குறாங்க. சரி, நம்ம மற்ற வேலைங்கள்லாம் செய்யணும். வீடே நீ துடைக்கல, அந்தளவுக்கு என்னை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிற. காலையில துணி துவைச்சு கோதுமையெல்லாம் எடுத்து காய போட்டு வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பாத்திரங்களான்னு கிச்சனுக்கு போய் பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். 2-3 பாத்திரம், அவ்வளோதான். மேடம் விழுந்துட்டாங்க. இப்போ தூக்கிட்டு வந்து எவ்வளோ நேரம் மடியிலேயே வச்சுட்டு இருந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ கொஞ்சம் விளாட ஆரம்பிச்சிருக்கிறா. பாரு, திமிரு பாரு. எல்லோரும் பார்ப்பாங்க உன்னை. நீயும் பெரிய பிள்ளை ஆகி பார்ப்ப. அப்புறம் நான் எதுக்குமா இப்படியெல்லாம் பண்ணேன்னு சொல்லுவேன் நீ. ஆமாம் ஆமாம், அவ்வளோ சேட்டைங்க. சரி, போய் விளாட்றியா?
வளர்றியா? என்னோடய ஆல்பம் இன்னி கொஞ்சம் இருக்குது, அதை காமிக்கலான்னு சொல்லி இதாக பார்த்துட்டு இருந்தேன். நேற்றுக்கு வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அண்ணாவை எப்போ பார்த்தீங்க, எப்படி மீட் பண்ணீங்க, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. நிஜமாலுமே அண்ணாவை நான் பார்க்கல உண்மையிலேயே. கல்யாணத்துக்கு முன்னாடி 2 வாட்டி பார்த்தேன். ஒரு வாட்டி பொண்ணு பார்க்க வரும்போது பார்த்தேன். அப்புறம் ஒரு வாட்டி வந்து நிச்சயதார்த்த அன்னைக்கு பார்த்தேன். அப்புறம் மூணாவது பார்க்கும்போது கல்யாணம் டேரெக்டாக எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது ஒரு காமெடி கூட நடந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். என்னோடய மேரேஜ் ஸ்டோரின்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த மேரேஜ் ஸ்டோரிஸ் ஃபஸ்ட் ஹாப் இருக்கும், அதை போய் பாருங்கள். அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். எங்களுக்கு லவ் மேரேஜ் கிடையாது. நீங்கள் நினச்சிட்டீங்க லவ் மேரேஜ்னு நினச்சிக்கிட்டீங்க, அதனால தான் அப்படி கேட்குறீங்க. ஆனால் எங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் கிடையாது. கம்முன்னு உட்காரு. லவ் மேரேஜ் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். என்ன நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என் வீட்டுக்காரர் என்னை பொண்ணு பார்க்க வரும்போது நான் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் மாமியார், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார் எல்லாம் 3 பேர் தான் வந்தாங்க. அவங்க அக்கா வீட்டுக்காரர் எல்லாம் வந்தாங்க. 5 பேர் கிட்டத்தட்ட வந்தாங்க. அப்புறம் இவங்களாம் வந்து வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் உள்ளே இருந்துட்டு அப்புறம் எங்கள் மாமியார் வந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா கிட்ட வேலை செய்வான் பார்த்தீங்களா, ஆட்டக்கூடாது, வேலை செய்வான்ல ஒரு பையன். அந்த பையன் வந்து அப்பா வந்து இந்த பில்டிங் கான்ட்ராக்ட் தான் வேலை பார்க்குறாரு. ஆளுங்களை வச்சு வேலை செய்கிற வேலை தான். என்னமோ வந்துருச்சு, கால் வருது. அப்போ நம்ம வீட்டுக்கு வாடகை இருந்த பையன் வந்திருந்தான். வந்துட்டு பார்த்து, வாடகை இருந்த பையன்னு சொல்கிறேன் பாருங்க. நம்ம வீட்டில் அண்ணா அப்பாட்ட வேலை செய்கிற பையன் ஒரு பையன், வயசு பையன் தான். அவனும் நானும் ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகிட்டு இருந்தோம். அவன் வந்தான். வந்து பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரை பார்த்துட்டு, அவர் அன்னைக்கு பாருங்க பொண்ணு பார்க்க வராருக்குதே, தலைக்கு எண்ணெய் வச்சு வலிச்சு சீவிட்டு வந்திருந்தார். அவர் ஏற்கனவே பார்க்குற கொஞ்சம் குண்டாக தான் இருப்பாரா. அவன் வந்துட்டு, நீ ஓகே சொல்லாத, உனக்கு பாலுங்காலத்தில் தள்ளுறாங்க, நல்லாவே இல்லை மாப்பிள்ளை, நீ ஓகே சொல்லாதேன்னு சொல்லிட்டு வந்து, நானே இங்கே கடுப்பில் இருக்கிறேன், கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு கடுப்பில் இருக்கிறேன், இதில் வந்து நீ கல்யாணம் பண்ணிக்காத, வேண்டாம், நல்லாவே இல்லை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேற சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறான். வேற என்ன பண்ணுறது, கம்முனுடா. எங்கள் அம்மா வேறு திட்டிக்கிட்டே இருக்குது, கம்முனுடா, அவளே ஏற்கனவே கடுப்பில் இருக்கிற, நீ இதில் வேற வந்து எண்ணெயை ஊற்றாதடா, கம்முனுடான்னு சொல்லிட்டு இவ்வளோ வச்சுட்டு வீடியோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். போய் விளாடவும் மாட்டிக்கிறான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சவுண்டு வர மாட்டேங்குது என்னமோ. சொன்னதுக்கப்புறமா அப்புறம் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொன்னேன், என் மாப்பிள்ளை எண்ணெய் வச்சு வலிச்சு சீவிட்டு வந்துக்கிறாண்டி, நல்லாவே இல்லடி அப்படின்ட்டு. உண்மையில அன்றைக்கி அப்படி தான் இருந்தார். எப்பயுமே நார்மலாக நல்லா தான் இருப்பார், என்னமோ அன்னைக்கு அப்படி இருந்தார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு ஒன்றும் கண்டுக்கல, நம்ம தலையில் இவர் தான் எழுதிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு எப்படி இவரோட தான் நமக்கு கல்யாணமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கடுத்து நிச்சயதார்த்தம். நான் ஃபோன் பண்ணி என் வீட்டுக்காரர் பேசுவார். அப்போ நான் சொன்னேன், அது என்னென்னு பேசுவார், சாப்பிட்டியா, என்ன பண்ணிட்டு இருக்கிற, என்ன வேலை இருக்கிற, அப்பாஸ், இவ்வளோதான், இதுக்கு மேலே பேச மாட்டார். கம்முன்னு வச்சிருவார் ஃபோனு. நான் எனக்கு வேலை இருக்குது, ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவார்.
அப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்தேன், நிச்சயதார்த்தத்துக்கு பண்ணுறதுக்கு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ தான் பார்த்தா இவரை. எனக்கு பொட்டு வைக்கும் போது தான் முகத்தையே நான் நல்லா பார்த்தேன் பக்கத்தில் இருந்து. அது வரைக்கும் அவரை நான் பார்க்கல. சிரிச்சுக்கிட்டே எனக்கு பொட்டு வச்சார். பொட்டு வச்சு பூ வச்சாங்க. அப்போ தான் அவரை பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிடும்போது ஹாலில் உட்காந்துட்டு இருந்தார். ஆப்போசிட்லேயே வந்து பெட்ரூம், எங்கள் வீட்டு என்னோடய பெட்ரூமு. உள்ளே இப்போ அப்படியே இப்படி எட்டி பார்த்தோன்னா இவர் உட்காந்துக்கிட்டு, மூஞ்சி பார்த்தியா, என்ன சொன்னேன், உங்கள் முகத்தை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொன்னேன்னா, அப்புறம் உடனே இதை விட்டு அவர் என் மூஞ்சி பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறமா டேரெக்டாக கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் லைஃப் எப்படியோ ஓடிட்டுருக்கு. சரி, இன்றைக்கி பாதி வீடியோஸ் வந்து காமிக்கவே இல்லை. ஃபோட்டோஸ் நான் காமிக்கிறேன்னு சொன்னேன், அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன பாருங்கள், என்னென்ன சேட்டை பண்ணிட்டு இருக்கிறேன்ட்டு. பெட்ஷீட்டெல்லாம் இழுத்து போட்டு மடித்து வச்சிருந்ததெல்லாம் இழுத்து போட்டு என்னென்ன கூத்து பண்ணிட்டு இருக்கிறான். கந்தில் அடிக்கியே. சரி, நான் நீ காமிக்கிறேன் ஃபோட்டோஸ். மீதி ஃபோட்டோஸ் கொஞ்சம் தான் இருக்கும், அந்த ஃபோட்டோஸ் கொஞ்சம் காமிக்கிறேன் உங்களுக்கு. நேற்றுக்கு வந்து இந்த வீடியோட தான் உங்களுக்கு நிறுத்தியிருப்பேன். இந்த கை இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேர் சேர்ந்துருக்கிறது. அப்புறம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அரிசி பருப்புக்குள்ளே கை வைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுதான் இந்த ஃபோட்டோ. நெக்ஸ்ட்டு இந்த ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் சாப்பிடும்போது எடுத்த ஃபோட்டோ. நாற்று நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிறாங்க. நான் என் வீட்டுக்காரரை காமிக்கிறேன். நான் இதில் ஒரு மாதிரி சிரிச்சிருப்பேன். லைட் அடிக்குது. நான் சிரிச்சிருப்பேன், வெக்கப்பட்டு சிரிச்சிருப்பேன் இந்த வீடியோவில், ஃபோட்டோஸில். அதனால் இப்படி இருக்குது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் எங்கள் வீடு. தமிழ்நாட்டில் திருச்செங்கோடில் இருக்கிற வீடு. இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருப்பேன். லைட்டு ஷேட் அடிக்குதா இருக்குது. இருங்க, நல்லா உட்காந்துக்கிறேன். அப்பயும் லைட் அடிக்குது உங்களுக்கு. உள்ள லைட்டு வெளிச்சம் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். இதுதான் வீடு. இப்போ தெரியுது பாருங்கள். இதுதான் வீடு, எங்கள் வீடு. இது எல்லாம் பக்கத்துக்கு சொந்தக்காரங்க வந்தவங்க, அவங்களோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ். இவன் ஸ்ரீதர், எங்கள் மச்சண்டார் குழந்த. அவங்க மாமியாரோட பெரிய மாமியார், மாமனார், அவரோட பொண்ணோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் இது. டீக்க டீக் கிளியராக தெரியுதா என்னன்னு தெரில. வேற ஒரு டைப்பில் இருந்து எடுக்கிறேன். இவ எடுக்க விட மாட்டேங்கிறா என்ன. இதுதான் மொத்த ஃபேமிலியே.
பவிதா இதில் கட்டி பிடிச்சிட்டு இருப்பா என்ன. இவங்க தான் அக்கா தங்கச்சிங்க. காமிக்கிறேன். இவங்க பெரியவங்க, இவங்க ரெண்டாவது, இது மூணாவது. எங்கள் மாமியார் மூணாவது, இவங்க மூணாவது. அக்கா தங்கச்சி 3 பேர். எங்கள் மாமியார், மாமனார், என் வீட்டுக்காரு, நான். அதே மாதிரி இதில் எங்கள் மாமனார், எங்கள் மாமியார், எங்கள் அம்மா, எங்கள் நாத்தனா எல்லாம் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ். கொஞ்சம் கம்முன்ற சாமி, வீடியோ எடுக்க விடு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என் பொண்ணு எடுக்க விட மாட்டேங்கிறா. இது மொத்த ஃபேமிலியே சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ. இதுதான் இவங்களோட ஃபேமிலியே மொத்தம். அக்கா தங்கச்சிங்க எல்லோரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ். மொத்த இந்த லைனில் பெரியவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க இப்போ யாருமே இல்லை, எல்லாருமே கடவுள்கிட்ட போயிட்டாங்க. இது ஒரு சாதாரண சிம்பிளாக ஒரு ஃபோட்டோஸ். இது ஒரு சாதாரண சிம்பிள் ஃபோட்டோஸ் தான். பஸ் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது என் மூத்த பொண்ணு பாருங்க. எல்லாம் ஊரில் வச்சுருக்க ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்கிற நீ. என் மூத்த பொண்ணு பெரியவ, எவ்வளோ அழகாக இருக்கா. ஆனால் அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே 3 பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. நடு பொண்ணு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தா, அவங்க அப்பாவோட ஃபேஸ் போல், அதனால் அப்படி இருந்தா. இது பாருங்க, இது அவங்களோட ஃப்ரெண்டோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ. சத்யராஜோட கூட எடுத்த ஃபோட்டோஸ் கூட இருந்தது. அதான் இங்கே இருக்கு பாருங்க. என் வீட்டுக்காரர் எப்படி இருக்கிறாரு பாருங்க. அப்போ கம்முண்டு சாமி. சத்யராஜோட சேர்ந்து எங்கே எடுத்தாருன்னு தெரியல, ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கிறாரு. பின்னாடி இவ்வளோதான். பின்னாடி இவ்வளோ. இது பின் பேஜ் கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோஸ் உங்களுக்கு சரியாக கிளியராக தெரிஞ்சிருக்காது. பாப்பா சரியாக எடுக்க விடல, அதனால தான் எனக்கு சரியாக எடுக்க முடியல. சரி, இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சரியாக என்னால் வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ண முடியல பாப்பா தொட்டி. கண்டிப்பாக நாளைக்கு ஏதாவது ஃபோட்டோஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கே டெல்லியில் நடந்த ரிசப்ஷன் ஃபோட்டோஸும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். அதில் பார்க்கறதுக்கு நான் ஹிந்திக்காரி மாதிரியே இருப்பேன். அதுவும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் யாராவது மெசேஜ் பண்ணிங்கனாக்கா என்னால் ரிப்ளை பண்ண முடியாது, ஏன்னா நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸ்டோரேஜ் இல்லை, என்னோடய மொபைலில் ஸ்டோரேஜ் ஆக மாட்டேங்குது, அதனால் நான் அதை டெலீட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். மெசேஜ் பண்ணுறதா இருந்தாக்கா ப்ளீஸ் கொஞ்ச நாளைக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. நான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பார்த்துட்டு ஓகே நானாக வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் அனுப்பியிருந்தீங்கன்னா நான் நிஜமாக பார்க்க மாட்டேன், அதுக்காக கோச்சிக்காதீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்தேனாக்கா சாரி. அப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். விஜயனா ஹாய், நீங்கள் நேற்றுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் நல்லாயிட்டீங்களா? நீங்கள் ஹாய் சொன்னதுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சா? இந்த உடம்பு பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க. அப்புறம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ஃபோட்டோஸ் எல்லாமே. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் தான் இருக்கிறாங்க 1000 சப்ஸ்கிரைபர் ஆகிறதுக்கு. அது கண்டிப்பாக ஆயிரும் நான் நம்பிக்கையில் இருக்கேன். பார்க்கலாம். உங்களோட தயவால் எப்படியாவது நான் ரீச் ஆயிடுவேங்க நம்பிக்கை இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய்.